கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேசுகிறாங்க. அந்த வார்த்தைக்கு நீங்களும் உங்கள் குடும்பமாக செவி கொடுக்கும்போது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஏதேன் குடும்பமாக மகிழ்ச்சியின் குடும்பமாக தேவனாகிய கர்த்தர் கட்டாயமாக வாழ வைப்பாங்க. ஜெபத்தை குறித்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஜெபத்தை குறித்து ஒரு செய்தி என்னங்கிறத பார்ப்போம். அப்போஸ்தலர் 16:25-26 படிக்கிறேன். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டு எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிடுச்சு. அப்போ நடுராத்திரியில் என்ன செய்றாங்க? பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணுறாங்கன்னு போட்டிருக்கு. அப்போ என்ன ஜோம் அதை துதித்து என்ன செய்கிறாங்க? துதித்து காவல் வைக்கும்போது துதித்து ஜெபம் பண்ணுறாங்க. அப்போ நம்மளும் துதிக்கமா? துதினா என்னது? கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துறது தான், ஆண்டவரை மகிமைப்படுத்துறது தான் துதி. அப்போ உங்களோட ஜெபத்தில் நீங்கள் ஆண்டவரை துதிக்கீங்களா? ஆண்டவரே உங்களை துதிக்கிறப்பா, உங்களை வந்து என்ன சொல்கிற, ஆண்டவரை புகழ்றீங்களா? புகழ்றது, ஆண்டவரை துதிக்கிறதுன்னா அவரை மகிமைப்படுத்துறது. நீங்கள் மகிமைப்படுத்தி பாருங்க. ஏன்னா உங்களோட பாடு, இவங்க சிறைச்சாலையில் இருக்க சொல்ல கூட நினைச்சாங்க, அவங்களோட பாடு ஓத்துறத சிறைச்சாலையில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கோமான்னு அப்படி நினைக்கல. அவங்க என்ன செய்றாங்க? துதிச்சு ஆண்டவரை என்ன செய்தாங்க? ஒர்ஷிப் பண்ணுறாங்க. துதிச்சு ஜெபம் பண்ணி என்ன செய்றாங்க? ஒர்ஷிப் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஒர்ஷிப் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சிறைச்சாலையில் இருக்கவங்களுடைய எல்லாருடைய கட்டுகள் என்ன செய்யுது? அந்த இடம் வந்து அசையுது. முதல்ல அந்த துதித்தவங்க ஜெபம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே என்ன போட்டிருக்கு பாருங்களேன், பாடினார்கள். சடிதியிலே சிறைச்சாலையில் அஸ்திபாரங்கள் அசையும் பூமி அதிர்ந்தது. அப்போ சிறைச்சாலையில் உள்ள அந்த அஸ்திபாரம், அந்த அந்த பில்டிங்கே என்ன செய்யுது? அதிருது, அதை அசையுது. அசைஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யுது? எல்லாருடைய கட்டுகளும் கலருது. அப்போ நீங்களும் துதிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள சத்துரு கட்டுகள், வியாதி கட்டுகள், பிசாசு கட்டுகள், அதுக்கப்புறம் என்ன சொல்லுது, உங்களோட தரித்திர கட்டுகள், எல்லா கட்டுகளும் அறுக்கப்பட்டு போங்க. அதை வந்து என்ன செய்யுங்க, ஜெபத்திலே ஒர்ஷிப்போட வந்து அதை துதிச்சு பாருங்க. உங்களுடைய வீட்டில் காணக்கூடிய செய்வன கட்டுகள், பிசாசு கட்டுகள், என்ன சொல்றது, வியாதிக்குள்ள கட்டுகள், தரித்திர கட்டுகள், எல்லா கட்டுகளும் என்ன செய்யுது? கலந்து போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு என்ன செய்றாங்க, பவுலும் சீலாவும் நல்ல ஒரு வைராக்கியமா என்ன செய்றாங்க, ஜெபத்தில் என்ன செய்றாங்க, துதிக்கிறாங்க. ஆண்டவரை துதிச்சு ஜெபம் பண்ணும்போது அவங்களோட கட்டுகள், மற்றவங்க கட்டுகள் என்ன செய்யுது, அறுக்கப்பட்டு போகுது. அப்போ நீங்களும் துதிச்சு பாருங்க. உங்களுடைய கட்டுகளும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா கட்டுகளும் என்ன செய்வாங்க, அறுக்கப்பட்டு அதில் ஒரு விடுதலையை தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யோசுவா புஸ்தகத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், இஸ்ரவேல் மக்கள் வந்து என்ன செய்றாங்க, கானான் தேசத்துக்கு போவதுக்கு வந்துட்டாங்க, எகிப்துலேருந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் உள்ளே போகிறதுக்கு என்ன செய்கிறாங்க, அப்போ வந்து யோசுவா தான் என்ன செய்கிறாரு, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யுது, ஒரு எரிகோ கோட்டைன்னு ஒரு பெரிய கோட்டை இருக்குது. அதை தாண்டி தான் அவங்க என்ன செய்யணும், கானான் தேசத்துக்குள்ளே போகணும். அப்போ இது ஒரு பெரிய பாடாக இருக்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, ஆண்டவரை நோக்கி துதிக்கிறாங்க. இஸ்ரவேல் மக்களும் யோசுவாவும் துதிக்கிறாங்க. துதிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த எரிகோ கோட்டை உடஞ்சி விழுது. அவ்வளோ பெரிய எரிகோ கோட்டை உடஞ்சி விழுது. அப்போ நீங்களும் ஆண்டவரை துதிச்சு பாருங்க, துதிச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுடைய பிதாவை, இயேசுவை, பரிசுத்தாவன்ற எல்லாத்தையும் ஆண்டவருடைய நாமங்களை சொல்லி எல்லா துதி ஏறெடுத்து பாருங்க. துதி எடுக்கும் போது உங்களுடைய எந்த விதமான பெரிய பெரிய என்ன சொல்றது, பெரிய எந்த இது உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியுதோ அந்த கோட்டை என்ன செஞ்சிருவார் ஆண்டவர், ஒன்றும் இல்லாம நிர்மூலமாக்கி போட்டுருவார். அந்த கோட்டை தகர்க்கப்படும். எரிகோ கோட்டை தகர்க்கப்பட்டது போல உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தடை பண்ற கோட்டை, உங்க வீட்டுல சமாதானத்தை கெடுக்கிற கோட்டை, உங்களுக்கு என்னது சத்துருனால இருக்கக்கூடிய கோட்டையெல்லாம் என்ன செஞ்சிடும், நீங்க துதிக்கும் போது, துதிச்சு ஜெபம் பண்ணும் போது அந்த கோட்டை தகர்க்கப்பட்டு போகும். யோசுவாவும் இஸ்ரவேல் மக்களும் துதிக்கும் போது அவங்களோட அந்த கோட்டை என்னது, எரிகோ கோட்டை தகர்க்கப்பட்டது. அதே மாதிரி நீங்களும் ஜெபிச்சு பாருங்க. உங்களுடைய ஜெபத்தின் மூலமா ஆண்டவரை துதிச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க பாடு ஓத்திரத்தை நினைக்காம இம்மட்டும் நடத்துறார அப்படின்னு அதை நினைச்சு துதிச்சு அவருக்கு நன்றி சொல்லி நீங்க ஜெபிச்சு பாருங்க. அப்போ உங்களுடைய எல்லா விதமான கோட்டைகளும் தகர்க்கப்பட்டு அதுல ஒரு விடுதலையும் அதுல ஒரு மாற்றத்தை நீங்க கட்டாயம் என்ன செய்வீங்க, காண்பீங்க. கர்த்தர் தாமே உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலியமா துதி ஜெபத்தை குறித்து நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். முதல்ல எடுத்தோன்னு நினைச்சிங்க, ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஏன்னா இம்மட்டும் உங்களுக்கு பாதுகாத்து வழி நடத்துறாரு. அதனால உங்க பாடு ஓத்திரத்தை நினைக்காம துதியோட ஆண்டவருக்கு உங்க பிரச்சனையை இது முன்னாடி நிப்பாட்டி, ஆண்டவரே அந்த பிரச்சனையை நிப்பாட்டினேன் அப்படின்னு நினைச்சு துதிச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. எரிகோ கோட்டை ஒன்றும் இல்லாமல் என்ன செஞ்சிடும், தகர்க்கப்பட்டு போவோம். உங்க வீட்டில் காணக்கூடிய சத்துரு பிசாசோட கோட்டை தகர்க்கப்பட்டு போதும். அதுமாதிரி பவுலும் சீலாவும் ஒர்ஷிப் பண்ணி என்ன செஞ்சாங்க, துதிச்சு ஜெபம் பண்ணாங்க ஆண்டவரை. அப்ப என்னது, அங்க மற்றவங்களுடைய அந்த கட்டுகள் என்ன செஞ்சது, அந்த கட்டுகள் அறுக்கப்பட்டதுன்னு வேதவசனம் சொல்லுது. அப்ப நீங்க ஜெபிக்கும் போது, நீங்களும் துதிச்சு ஒர்ஷிப்போட ஜெபிக்கும் போது உங்களோட கட்டுகள் அறுக்கப்படும். உங்களுடைய சொந்த பந்தங்கள், நீங்க மற்றவங்களுக்காண்டி ஜெபிக்கிற ஜெபத்தில் உள்ள அந்த கட்டுகள் என்ன செஞ்சிடும், அறுக்கப்பட்டு போகும். அதனால துதிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. துதிச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. பெரிய பெரிய மாற்றங்களையும் பெரிய பெரிய அற்புதங்களையும் பெரிய பெரிய விடுதலையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பாங்களாங்க. கர்த்தர் தம்மை இந்த வார்த்தையின் மூலம் உங்களோட பேசியிருக்காங்க. நீங்க தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள்.